அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாடே எதிர்பார்த்து கொண்டிருந்த தீர்ப்பு அப்படித்தான் சொல்லணும். இங்கே பிரேக்கிங் நியூஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் அந்த லைவ் அப்டேட் ஆகட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் வேற எந்த பிரச்சனையுமே இல்லை. சீமான் அவர்களுடைய வழக்கு அது என்ன ஆகப் போகின்றது, இதைத்தான் வந்து மாநில மக்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த மாதிரி இருந்ததுங்க. இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இடைக்கால தடை கொடுத்துருக்காங்க இந்த விசாரணைக்கு. ரைட், இப்போ வந்து மேட்டர் சப்ஜுடிஸ். அதை விட முக்கியமாக முழுமையான விவரங்கள் வந்து யாருக்குமே தெரியாது. இவங்க வந்து அடிக்கடி வீடியோ ரிலீஸ் பண்ணுவாங்க விஜயலட்சுமி அப்படின்றவங்க. அதுக்கு வந்து சீமான் அவர்கள் ரொம்ப நாள் கவுண்டர் கொடுக்காம இருந்தார். இப்போ வந்து அவர் கவுண்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதை வச்சு தான் எல்லாம் பேசிட்டு இருக்காங்களே தவிர அந்த ஸ்பெசிஃபிக் டேட்ஸு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து முழுமையாக தெரியாத போது அதை பற்றி பேசுறது தவறு. அடுத்தது சீமான் அவர்கள் அப்படி பேசியிருக்காரு, இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு பெண் மீது குற்றம் சாட்டி இருக்கின்றாரு அப்படின்னா, இதில் வேற இதெல்லாம் கேட்ட பிறகும் எப்படி அந்த கட்சியில பெண்கள் இருக்கின்றார்கள் அப்படின்னா, அது சரிங்க, நம்ம கட்சியில இருக்கவங்க பேசினதெல்லாம் நமக்கு என்ன மறந்து போயிடுச்சா? அப்படியே ஒரு 6 மாசம் இடைநீக்கம் செய்வது, இல்லைன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். இது காலங்காலமாக நம்ம வந்து பார்த்துட்டு வர ஒரு விஷயம். அதனால இன்னும் திடீர்னு இது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, இந்த சோசியல் மீடியாவை பார்க்கும்போது அப்படியே தமிழகத்தில் ஏராளமான பேர் வந்து பெண்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். சீமான் வந்து அநியாயம் பண்ணிட்டார், அயோக்கியத்தனம் பண்ணிட்டார், அவர் வந்து சிறைக்கு அனுப்ப வேண்டும் அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சு நிறைய பேசிட்டு வராங்க. ரைட், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கின்றது பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக இவர்கள் குரல் கொடுக்கிறார்கள் அப்படின் போது. ஆனால் எல்லா நேரத்திலையும் குரல் கொடுக்கலையே, அப்ப என்ன சில சமயங்களில் தொண்டையில கிச் கிச் வந்துருச்சா? இப்போ கவிப்பேரரசு வைரமுத்து அவருக்கு எதிராக பாடகி சின்மயி அவர்கள் ஒரு மீ டூ கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு வந்து யாருமே இந்த மாதிரி பொங்கி எழவில்லை. ஆனால் நாம் அன்னைக்கும் அதையே தான் சொன்னோம், இன்னைக்கும் அதையே தான் சொல்கிறோம். என்றைக்குமே நம்மளுடைய நிலைப்பாடு ஒன்று தான், சட்டப்படி நடக்கணும், நியாயமாக நடக்கணும், அண்ட் ஆதாரங்கள் வேணும். ஒருத்தர் பாதிக்கப்பட்டு இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் ஆதாரம் அத்தோடு போயிட்டு புகார் கொடுங்க. ஆதாரம் இல்லாமல் புகார் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அதுவும் நடந்து கொஞ்ச நாளில் புகார் கொடுத்தா கூட பரவாயில்லைங்க, பல வருடங்கள் கழித்து, ஒரு சில வருடங்கள் கழித்து புகார் கொடுக்குறோம் அப்படின்னும் போது போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் கஷ்டமாக தான் இருக்கும். அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் வந்து இந்த மாதிரி போலீஸ் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை அப்படின்னா, அதாவது ஒரு பெண் ஃபார் that matter பொதுவாகவே எந்த ஒரு கிரிமினல் கேஸும் எடுத்துக்கோங்களேன், ஒருத்தர் பாதிக்கப்பட்டவர் ஒருத்தர் புகார் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னால், என்னங்க அவங்க புகார் கொடுத்துட்டாங்க, அதை வச்சு நீங்கள் அரெஸ்ட் பண்ண வேண்டியது தானே அப்படின்ற நடைமுறை என்னால் ஏற்றுக்க முடியாதுங்க. முதல்ல ஒரு ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன், அதுக்கப்புறம் ஆதாரங்கள் கிடைக்கணும், அவர்கிட்ட கூப்பிட்டு யார் மேலே குற்றம் சாட்டி இருக்கின்றார்களோ அவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ணணும், அதுக்கப்புறமா தான் கைது தேவையா இல்லையா, இதுதான் வந்து சட்டப்படி நடக்க வேண்டிய வழிமுறை. ஆனால் எல்லா இடத்துலையும் அது நடக்குதா அப்படின்னா I'm sorry, அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் சட்டப்படி நடக்க வேண்டும், அதில் நம்ம கிளியராக இருக்கும். அதனால தான் வந்து அன்னைக்கு அப்படி சொன்னீங்க, இன்னைக்கு இப்படி சொன்னீங்க அப்படின்லாம் நம்மளை யாரும் கேட்க முடியாது. ரைட். இப்போ ஒரு சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை இப்போ ஷேர் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பாலியல் வழக்குகளில் அந்த பெண்கள் சொல்லும் குற்றச்சாட்டு அதை அப்படியே சத்திய வாக்காலாம் எடுத்துக்க முடியாது, எடுத்துக்க கூடாது. அந்த குற்றம் சாட்டப்பட்ட ஆண் அவர் தரப்பு வாதத்தையும் கேட்கணும். அதுக்கப்புறம் அந்த லாங் டேர்ம் கன்சென்சுவல் ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னாரு அப்படின்ற உறுதிமொழியின் அடிப்படையில் மட்டுமே அப்படின்றத வந்து ஏற்றுக்க முடியாது. இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்லாம் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உடனே கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுப்பது அப்படின்றது அதிகரித்து கொண்டு வருகின்றது. இது கவலை தரக்கூடியதாக இருக்கின்றது. உடனே எல்லாம் போட்டு பராண்டாதீங்க, என்ன சார் பெண்களுக்கு எதிராக பேசுறீங்க, நீங்கள் வந்து ஆணாதிக்கவாதி அப்படி இப்படின்லாம் வந்து கமெண்ட் போடாதீங்க. இதெல்லாம் நான் சொல்லலைங்க, இதெல்லாம் கோர்ட்டு தீர்ப்பு. அதாவது இந்த மாதிரி உமன் கம்ப்ளைனண்ட் அவங்களுடைய அலிகேஷன்ஸை மட்டும் காஸ்பல் ட்ரூத்தாக எடுத்துக்க கூடாது அப்படின்றது சமீபத்தில் கேரளா ஹைகோர்ட்டுடைய தீர்ப்பு. இதை பாருங்க. லாங் டேர்ம் கன்சென்சுவல் ரிலேஷன்ஷிப் இது வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி அப்படின்றதை ஏற்றுக்க முடியாது அப்படின்றது டெல்லி ஹைகோர்ட்டுடைய தீர்ப்பு. இதை பாருங்க. இந்த மாதிரி வந்து ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுப்பது, இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு. இதோ இங்க பாருங்க. அந்த டெல்லி ஹைகோர்ட்ல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு 18 வயசு பையன் ஒரு 20 வயசு பொண்ணோட போயிட்டாரு. அந்த பொண்ணுடைய அப்பா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து காதல் அஃபெக்ஷன் அதனால அப்படின்னு. அந்த வழக்கில் தான் நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்போ அந்த கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த தீர்ப்புல ஒரு ஃபைன் டிஸ்டிங்ஷன் இருக்கு. அதாவது அந்த உறுதிமொழி, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு குட் ஃபெய்த்தில், ஆமா எனக்கு அவளை பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நிஜமாவே சொல்லி பின்னாடி வேற ஏதோ காரணங்களால சர்க்கம்ஸ்டன்சஸ் ஏதோ அது சரி வரல, அதனால கல்யாணம் பண்ணிக்காம போனால் அது வந்து ரேப் ஆகாது அப்படின்றது இந்த கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட். அவன் உறுதிமொழி கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதே ஏமாத்த போறோம் அப்படின்னு நினைச்சிக்கின்னு நம்ம சினிமாவில் அந்த காலத்துல நம்பியார் அவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏமாத்தணும் அப்படின்ற நோக்கத்தோட சொல்லி அதுக்கப்புறமா வந்து பிசிக்கல் கான்டாக்ட் இருந்ததுன்னு சொன்னாதான் அதை வந்து குற்றமாக கருத முடியும் அப்படின்னு கோர்ட்ல ரொம்ப கிளியரா சொல்லிக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் ஏராளமான வழக்குகள் அதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். அதாவது ஒரு பெண் ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், சரி 2 வருஷம் ஆர் சம்திங், அவர் இந்த கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார், ஆனால் ஏமாத்திட்டாரு, நாங்கள் பல தடவை உறவு வைத்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த ஆண் வந்து கல்யாணம் ஆகாதவர், ஆனால் பெண் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது. கோர்ட்டில் கேட்குறாங்க, ஏமா நீங்கள் திருமணமானவர், குழந்தைகள் இருக்கின்றன, டிவோர்ஸ் பண்ணலை. அப்போ டிவோர்ஸ் பண்ணாத பட்சத்தில் 1 வருஷம் இல்லை 2 வருஷம் இவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? சட்டப்படி தப்பு. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஒரு கணவர் இருக்கின்றார், அதனால இன்னொருத்தர் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. டிவோர்ஸ் பண்ணிட்டு பாருங்க, இந்த ஆள் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அதனால வந்து அதை நம்பி நான் டிவோர்ஸ் பண்ணேன், ஆனா இந்த ஆள் வந்து இப்ப என்ன கை விட்டுட்டான் அப்படின்னு சொன்னாலாவது பரவாயில்ல. நீங்க இன்னும் அந்த திருமண உறவிலேயே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் இதை எப்படி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி ஏமாத்தினார், இப்படி ஒரு கேள்வி. அதுக்கப்புறமா வந்து திருமணமான ஆண் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டார் அப்படின்னு, எங்க அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகுது, டிவோர்ஸ் பண்ணல, இது வந்து இத்தனை வருஷமா இருக்குது இப்படின்ற கேள்வியும் எழுகின்றது. இன்னைக்கு ஒரு காலத்துல வந்து அந்த வரதட்சணை பெரிய கொடுமையாக இருந்தது, அதுக்காக அந்த சட்டம்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. கணவனை மட்டும் இல்லை, அவங்க அப்பா அம்மா அக்கா தங்க அண்ணன் தம்பி அவங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் பழி வாங்குவதற்காக இது உபயோகப்படுத்தப்படுகின்றது அப்படின்னு பல தீர்ப்புகளை கோர்ட்லேயே சுட்டி காமிச்சிருக்காங்க. இப்ப சீமானவர்கள் வந்து செஞ்சது சரியா தப்பா அப்படின்றது இன்வெஸ்டிகேஷன்ல அவங்க வந்து என்ன கண்டுபிடிக்கிறாங்களோ அது ஆதாரங்கள் இல்லை அப்படின்னா க்ளோஷர் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணலாம், அது கோர்ட்டு வந்து டிசைட் பண்ணணும். ஆர்எல்ஸ் ஆதாரங்கள் இருக்குது அவர் மேலே வந்து ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க போலீஸில், கோர்ட்டில் வழக்கு நடக்கும், அதில் வந்து அது குற்றவாளியா இல்லையா அப்படின்றது தீர்மானிக்கப்பட வேண்டும். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து trial by media and trial by social media, இவர் தப்பு பண்ணிட்டார் தப்பு பண்ணிட்டார்னு. சரி, இதே விஜயலட்சுமி அவர்கள் வந்து என்ன இப்போதான் ஒரு வாரமாக வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்களா? இதுக்கு முன்னாடி எத்தனை வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க விஜயலட்சுமி அவர்கள். அன்னைக்கெல்லாம் அவருக்காக பொங்காதவர்கள், அன்னைக்கெல்லாம் அவருக்காக ஆதரவு தெரிவிக்காதவர்கள், இன்னைக்கு மட்டும் அப்படியே ஒட்டு மொத்தமாக குபீர்னு பொங்கி எழுவதற்கு காரணம் என்ன? வித்தியாசம் புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் அதுக்கு முன்னாடிலாம் விஜயலட்சுமி அவர்களுக்கு இங்க ஆதரவே இருந்தது கிடையாது, அட்லீஸ்ட் சோசியல் மீடியால. இன்னைக்கு வந்திருக்கின்ற ஆதரவுக்கு காரணம் என்ன? அப்ப என்னவோ மாறி இருக்குது. வீடியோல அவங்க சொல்ற கண்டென்ட் அதுதான். சீமான் வந்து என்னை ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் வாடா போடா அப்படின்லாம் கூட அவங்க பேசுவாங்க. எத்தனையோ வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். அன்னைக்கெல்லாம் சும்மா இருந்துட்டு இன்னைக்கு ஒட்டு மொத்தமா ஐயோ பாவம் விஜயலட்சுமி அவர்கள், அவங்கள நீங்க இப்படிலாம் சொல்றீங்களே அப்படின்னும் போதுதான் இது ஏதோ டூல் கிட்டோ டெம்ப்ளேட்டோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு வருது. உங்களுக்கு வருதா இல்லையான்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் இதனாலெல்லாம் வந்து சீமான் அவர்களுடைய இமேஜை டேமேஜ் பண்ணிட முடியும், ஆர் அந்த கட்சியை கலகலத்து போக செய்ய முடியும் அப்படின்னா எனக்கு நிச்சயமா சிரிப்பு தான் வருது. ஏன்னா சீமான் அவர்கள் முன்னுக்கு பின்முரணா எவ்வளோ பேசிட்டு வர்றாரு, அங்கே ஒன்று பேசுவார், இங்கே ஒன்று பேசுவார். இதே பெரியார் அவர்களையே ஒரு காலத்துல தன்னுடைய தலைவர் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு அப்படியே ஒரு டகால்ட்டி அடிச்சு தலைகீழா பேசிட்டு வர்றாரு. இதனாலெல்லாம் மாறாத ஆதரவா இந்த மாதிரி ஒரு அலகேஷன்ல மாறிட போகுது, இல்லை அவரை போலீஸ்ல கூப்பிட்டு விசாரிக்கிறதுனால மாறிட போதா? அண்டு விஜயலட்சுமி அவர்கள் வீடியோவும் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை வந்திருக்கு. இப்போ மட்டும் இந்த வீடியோ பார்த்த உடனே அவருடைய ஆதரவாளர்கள்லாம் மாறிட போறாங்களா? பொதுவில் ஒரு கட்சியுடைய தொண்டர்கள், இது நான் எப்பவுமே சொல்லிட்டு வர விஷயம்தான், அந்த சித்தாந்தம் வேதாந்தம் இதையெல்லாம் ஒதுக்கி தள்ளுங்க. ஒரு தலைவர், அவரால் ஈர்க்கப்பட்ட தொண்டர்கள், இதுதான் வந்து ஜனநாயகம் உலகம் முழுக்க. அண்டு பெரும்பாலான இடங்கள்ல தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அவர் தலைவரை பத்தி என்ன ஒன்னா சொல்லுங்க, ஆமா ஐயா என் தலைவன் அப்படிதான், உனக்கு என்ன போ, இப்படிதான் கேட்பாங்களே தவிர ஐயோ அவர் இப்படிப்பட்டவரா, இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணியிருக்காரா, ஒண்ணு வேணா. ஒரு தலைவர் ஊழல் பண்ணிட்டார் அப்படின்னு ஜெயிலுக்கே போட்டோமே, அவர் தொண்டர்கள்லாம் ஐயோ இவர் இந்த மாதிரி ஊழல்வாதின்னு எனக்கு தெரியவே தெரியாத, இவர் லஞ்சம் வாங்கியிருப்பாரு எனக்கு தெரியவே தெரியாத, இனிமே இவர் எனக்கு தலைவர் கிடையாது, யாராச்சும் சொல்லுவாங்களே? பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் அந்த கேஸ்ல கன்விக்ட் ஆகி ஜெயிலுக்கும் போனாரு. அதுக்கப்புறம் இந்த உடல்நிலை அப்படின்னு பெயிலில் வந்துட்டு வெளில இருக்காருங்க. இப்போ மறுபடியும் வந்து அந்த வேலை வாங்கி கொடுத்து அதுக்கு பதிலாக நிலத்தை எழுதி வாங்கிக்கினது அந்த கேஸு விசாரணைக்கு வருகின்றது. இன்றைக்கி என்ன லாலு அவர்களது செல்வாக்கு குறைஞ்சு போயிடுச்சா? இதில் அவர் பையன் எல்லாரையும் தான் சேர்த்துருக்காங்க அந்த வழக்கில், இப்போ புதுசாக வரப்போகின்ற வழக்கில். இப்போ நான் அவங்க வந்து ஆஹா இவங்க வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க, நாங்கள் இனிமேல் இவர் பின்னாடி போக மாட்டோம் அப்படின்னு அங்கே இருக்க தொண்டர்கள்லாம் சொல்ல போகிறாங்களா? ஃபார் that matter எந்த ஸ்டேட் ஒன்றா எடுத்துக்கோங்க, எந்த கட்சி தலைவர் ஒன்றா எடுத்துக்கோங்க, எந்த புகார் ஒன்றா சொல்லுங்க, அவங்க தொண்டர்கள் தொண்டர்கள் தான், அவ்வளோதான். வேணும்னா ஒரு சில நிர்வாகிகளோ இல்லை ரெண்டாம் கட்ட தலைவர்களோ இதை காரணமாக வச்சுக்கின்னு கட்சி மாறுவது, இல்லை வேற கட்சியில் போய் போஸ்டிங் கேட்கறது, இதை ஒன்றா வச்சுக்கலாமே தவிர தொண்டர்கள் அப்படியே தான் இருப்பாங்க. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்படி இருக்குச்சா இந்த மாதிரி வந்து ரெண்டு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு அவங்க வந்து அழறாங்க அப்படின்றதுனாலையும் இல்லை வந்து போலீஸ் விசாரணைக்கு கூப்பிட்டதுனாலையோ சீமான் அவர்களை அடக்கி ஒடுக்கிட்டோம், இனிமே அவர் கட்சி ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நினைச்சா I'm sorry, அரசியலில் வந்து அரிச்சுவடி கூட தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு தொண்டர்கள் அப்படி தான் இருக்காங்க. தலைவர்களை பற்றி நீங்கள் என்ன வேணா குறை சொல்லுங்க, இதவார் ஏன் தலைவன், அவனை பற்றி நீ எதுவும் பேசாத, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அங்கே போயிட்டு இந்த ரீசனிங் அப்படின்றதுக்கு இடம் இல்லை நண்பர்களே. ரைட், இப்போ இன்னும் சில விஷயங்களையும் பார்க்கலாம் அப்படின்னு கோர்ட்டில் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இந்த கோவில் விழாக்கள் அழைப்புகளில் ஜாதி பெயர் இருக்கக்கூடாது அப்படின்னு. சமீபத்தில் தான் ஒரு நியூஸ் பார்த்தேன். இந்த கோயில் விழாக்கு வரும்போது அந்த கையில் அந்த ஜாதி குறியீடான அந்த கலர் கலர் கயிறு ஏதோ இருக்காம ஒவ்வொரு இதுக்கு அப்படின்னு, அதெல்லாம் கட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு என்னென்னவோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மட்டும்தானா ஏங்க? அப்போ அழைப்புதழில் வந்து ஜாதி பெயர் போடுவதற்கு ரெஸ்ட்ரிக்ஷன் நீங்கள் கொடுக்கலையா? கோர்ட்டு தான் அது கொடுக்கணுமா? எப்படிங்க கையில் கயிறு கட்டினா மட்டும்தான் வந்து ஜாதி தலைவிரித்தாடும், அழைப்புதழில் ஜாதி பெயர் போட்டால் அப்போ வந்து ஜாதி வெளில கண்ணுக்கு தெரியாதா? என்ன விதமான நடைமுறை இதுன்னு எனக்கு தெரியல. இதில் இன்னொரு இதில் கோர்ட்டில் கேட்டிருக்காங்க, ஜாதி சங்கங்கள் இதையெல்லாம் வந்து அந்த சொசைட்டிஸ் ஆக்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா, எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? ஜாதியை ஒழிக்க வேண்டும், ஜாதியை ஒழிக்க வேண்டும்னு சொல்லாத கட்சி தலைவர்களே கிடையாதுங்க. அப்போ ஜாதி சங்கங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இதுக்கு அரசாங்கம் என்ன வந்து ரிப்ளை ஃபைல் பண்ண போகிறாங்க அப்படின்னு நான் வெயிட் பண்ணின்னு இருக்கிறேன். அண்ட் என்ன ரிப்ளை ஃபைல் பண்ணாலும் அதுக்கு கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, ஜாதியை ஒழிப்பது அப்படின்றதுல இங்கே யாருக்கும் அக்கறை கிடையாது. ஏன்னா அதை வச்சு தானே அரசியல்வாதிகள்லாம் வந்து குளிர் காஞ்சின்னு இருக்கிறாங்க. அது புரியாமல் நாம தான் விளக்கண்ணுங்க மாதிரி ஜாதி ஜாதி அப்படின்னு ஜாதியை தூக்கி பிடிச்சின்னு சுற்றி நிற்கிறோம். எத்தனை நாளைக்கு தான் இப்படி வந்து இந்த செம்மறி ஆட்டு கூட்டம் மாதிரியே பின்னாடி போக போகிறோம்னு எனக்கு தெரியலங்க. எல்லாம் ஒரு நாள் நம்மளை அப்படி வெட்டி தான் போகிறாங்க கசாப்புக்கு அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம அவங்க பின்னாடியே போய் நிற்கிறோம் பாருங்க, ஜாதியை தூக்கி பிடிச்சிங்கன்னு. அதுதான் நாம பண்ணுற தப்பு. அரசியல்வாதிகளை குறை சொல்லாதீங்க. அடுத்தது இந்த ஹிந்தி திணிப்பு, எத்தனை தடவை தான் நாமளும் பேசுறது நமக்கு ஒன்றும் புரியலைங்க. சரிங்க, இந்த மும்மொழி கொள்கை வேணாம், அப்போ என்ன பண்ணுங்க, அவங்கவுங்க நடத்துகிற ஸ்கூலெல்லாம் இனிமேல் சமச்சீர் கல்விக்கு மாறிடுங்க. ஏன் ஒன்றும் சிபிஎஸ்சி பேட்டர்ன்லேயே போய் நிற்கிறீங்க? எனக்கு சுத்தமாக புரியல. சமச்சீர் கல்வி, கலைஞர் கொண்டு வந்த கல்வி இதுதான் வந்து இந்தியாவிலேயே உயர்தரமான கல்வி அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து நம்ம கட்சிக்காரங்களே மதிக்கலை அப்படின்னா அப்புறம் என்னங்க சொல்றது? நாம மட்டும் ஸ்கூல் நடத்தணும்னா சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துவோம், 3 மொழி தான். அதில் தமிழ் வந்து விருப்ப பாடம்னு வச்சிருவோம். ஹிந்தி நாம் வந்து அவங்களா வேண்டி கேட்குறாங்க, அதனால கொடுக்குறோம், அது திணிப்பு கிடையாது. ஆனால் அரசு பள்ளிகளில் மட்டும் நாங்கள் அதை ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னா என்ன லாஜிக் அப்படின்னே புரியல. ஆனால் இதில் பாஜகவுக்கு என்னென்னா, தயவு செஞ்சு கட்சியில தலைவரை தவிர மற்றவங்கள்லாம் கொஞ்ச நாளைக்கு எதுவும் பேசாம இருங்க அப்படின்ற ஒரு சட்டத்தை கட்டாயமா போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். கருத்து சுதந்திரம் இது வந்து கட்சிக்கு வெளில இருக்கவங்க வச்சுக்கட்டும், கட்சிக்கு உள்ள இருக்கவங்க, அதுலயும் குறிப்பா இந்த தலைவர்கள் அவங்க வந்து இந்த கருத்து சுதந்திரம் அப்படின்னு ஆரம்பிக்கிறது தான் பாஜகவுக்கு பெரிய டேமேஜா இருக்குது. இந்த ஓந்தி 3 முழம் ஏறி 4 முழம் சறுக்கி அப்படின்லாம் ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து கட்சியை வளர்க்கணும் வளர்க்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் தூக்கிட்டு போறாரு, இன்னொரு பக்கம் நாடானா அப்படியே புடிச்சி கீழே எடுக்கிற மாதிரி ஒரு சில பேர் பேசினுக்கிறாங்க. இதில் சீமான் அவர்களை வந்து தீம் பார்ட்னர் அப்படின்னு ஒரு முன்னாள் தலைவர் சொன்னாங்க. இப்போ என்ன சொல்ல போறாங்க? இதுக்கு தான் சொல்றது, அவசரப்பட்டு எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு. எதையும் யோசிக்கிறது கிடையாது. ஏதோ நீங்க சொல்லணுமே, நம்மளையும் வந்து பேட்டி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று சொல்ல வேண்டியது. இப்போ அதை எடுத்து போட்டு பார்த்தீங்களா இவங்க தீம் பார்ட்னர் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? எப்படிங்க ஒரு தலைவராக இருந்துபட்டு இந்த மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்னென்னவோ காரணம் சொல்றாங்க. அங்கே இருக்கவங்க இங்கே வந்தா எப்படி வந்து அந்த நேம் போர்டெல்லாம் படிப்பாங்க அப்படின்னு உடனே இங்கேன்னு டக்குன்னு அடிக்கிறாங்க. இங்கே இருக்கவங்க அங்கே போனால் எப்படி படிக்கிறாங்க, அந்த மாதிரி படிங்க அப்படின்றாங்க. நாம் வந்து பானிபூரி வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ஹிந்தி தெரியணும். என்ன லாஜிக் இதுன்னு தெரியல. ஹிந்தி தெரிஞ்சாதான் அவன் என்ன திட்டுறோன்றது நமக்கு தெரியும். இப்படிலாம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துன்னுக்கிறாங்க. பஞ்சதந்திரத்துல கமல் சொல்வாரு உங்களெல்லாம் வச்சுக்கணுன்னு, அந்த மாதிரி தான் இருக்குது. இவங்களெல்லாம் வச்சுக்கின்னு ஐயோ பாவங்க அண்ணாமலை, சிவாஜி நீ மறுபடியும் அமெரிக்காவே போயிடு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது அண்ணாமலை அவர்களை பார்த்தா. இந்த மாதிரி ஆட்களெல்லாம் சுத்தி வச்சுக்கின்னு இவர் இந்த கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறாரு. பாவம், உலகத்திலேயே வந்து ரொம்ப கஷ்டமான வேலை எதுன்னா இன்றைக்கு தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை இருக்கார் பாருங்க, அதுதான் கஷ்டமான வேலைன்னு சொல்லுவேன் நான். அடுத்தது இந்த டீலிமிட்டேஷன், இதை வேற எடுத்துக்கினாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். தமிழகத்தில் வந்து அது எண்ணிக்கை குறையும் அப்படின்னாங்க. எண்ணிக்கையெல்லாம் குறைய போகிறது கிடையாது. ஏன்னா அதிகரிக்கும் அப்படின்றதுக்காகத்தான் இவ்வளோ பெரிய புது பார்லிமெண்ட் பில்டிங்கே கட்டியிருக்காங்க. உடனே என்ன சொல்லிட்டாங்க, மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் அவ்வளோ அதிகமாகுது, நமக்கு வந்து கொஞ்சோண்டு தான் அதிகமாகுது அப்படின்னாங்க. வருங்க, தமிழகத்தில் 39 எம்பிக்கள், கேரளாவில் 20 எம்பிக்கள். இப்போதான் அந்த 19 24 அப்படின்னு, இந்த பக்கம் 19 1 அப்படின்னு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 10 இல்லைன்னா 12 8 இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு அணிகள் அந்த 20 சீட்டை பங்கு போட்டுன்னு ஜெயிச்சாலுமே அந்த மாநிலத்துக்கு தேவையான இதையெல்லாம் ஒத்துமையாக அங்கே குரல் கொடுத்து எல்லா திட்டங்களையும் அள்ளின்னு போயிடுவாங்க. இன்னி வரைக்கும் வந்து இப்போ இந்த சமீப காலங்களை விடுங்க, கேரளாவில் இருக்கவங்க மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறது அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இப்போ இந்த பினராயி விஜயன் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதுவும் என்ன சொல்றாங்க, எங்களை வந்து அதிகமாக கடன் வாங்க உடலை ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுக்கிறாங்க, இதைத்தான் சொல்றாங்களே தவிர மற்றபடி வஞ்சிக்கிறது அப்படின்லாம் சொல்லலை. எப்படி இதெல்லாம் சாத்தியமாகின்றது? கோவாவில் எத்தனை எம்பி? 2 எம்பி. அவங்க என்னைக்காவது சொல்லிக்கிறாங்களா? பாருங்க, இங்கே 39 இருக்காங்க, அட்லீஸ்ட் கேரளாவில் 20 இருக்காங்க, எங்களுக்கு 2 எம்பி தான், எங்கள் மாநிலத்துக்கு தேவையானதெல்லாம் எங்களால் கேட்டு பெற முடியவில்லைன்னு என்னைக்காவது சொல்லிக்கிறாங்களா?
ஒட்டுமொத்த நார்த் ஈஸ்ட் எடுத்துக்காங்க, அஸ்ஸாம் தவிர்த்து மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2 MP, 1 MP இப்படிலாம் இருக்காங்க. அவங்க என்னைக்காவது குறப்பட்டிருக்காங்களா? அந்த ஒட்டுமொத்த பிராந்தியம், வடகிழக்கு பிராந்தியம் சேர்த்தே வந்து அவ்வளோ எம்பி கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் என்றைக்குமே வந்து பாருங்க எங்களது குரல் வந்து ஒலிப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு என்றைக்குமே குறை சொன்னதில்லை. இந்த பக்கம் 100 பேர் இருந்தாங்க, கர்ணனோட சேர்த்துக்கினா 101 பேர் இருந்தாங்க. இந்த பக்கம் 5 பேர் தான் இருந்தாங்க. ஆனால் யார் ஜெயிச்சாங்க? ஸோ எண்ணிக்கை முக்கியம் இல்லை, எண்ணம் முக்கியம். 2 எம்பி இருந்தாலும் நமக்கு வேண்டியதை கேட்டு பெறலாம். ஆனா 20 எம்பி இல்லை, 50 எம்பி வச்சிருந்தாலும் ஒன்றும் பண்ணாமையும் இருக்கலாம். ரெண்டுமே பாசிபிள் தானே. அதனால நம்பர் ஒரு இஷ்யூவே கிடையாது. தேவையில்லாத ஒரு இஷ்யூ ஆகிட்டு இருக்காங்க. இதே 39 பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த காலத்திலையும் மத்தியில வந்து ஆட்சியில இருந்த காலத்திலையும் என்ன கொண்டு வந்தீங்க? பாஜக ஆட்சியிலையும் மந்திரிகளா இருந்திருக்காங்க, UPA ஆட்சியிலையும் வந்து மந்திரிகளா இருந்திருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க என்ன சாதனைகள் செய்தீர்கள், எவ்வளவு கொண்டு வந்தீங்க? இன்னைக்கு வந்து அந்த ரெவென்யூ ஷேரிங்னு இருக்குது, அந்த ஃபார்முலா நீங்க மத்திய மந்திரி சபையில் இருந்தப்போ எவ்வளோ இருந்தது, இன்னைக்கு எவ்வளோ இருக்குது? இதை பத்தி யாராவது பேசுவாங்களா? ஐயோ நம்பர் குறைஞ்சிச்சு அப்படின்றது, இல்லை அவங்கள விட நமக்கு கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது, அது இஷ்யூ இல்லை. எத்தனை பேர் இருந்தாலும் நாம என்ன செய்யறோம் இவ்வளவுதான் முக்கியம். அந்த 100 5 இதுக்கு மேல நான் எதுவும் உதாரணம் சொல்ல வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்கிறது கிடையாது நண்பர்கள், அது நமக்கு டைமும் கிடையாது. ஆஹா நான் அவங்களுக்கு மட்டும் அவ்வளோ அதிகமாக தான் எவ்வளோ ஒன்றா ஆயிட்டு போட்டாங்க, அதை பற்றி நமக்கு கவலை இல்லைங்க. நாம வந்து ஒத்துமையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால், ஆக்கப்பூர்வமாக நம்ம வந்து கோரிக்கைகளை முன்வைத்தோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனையே இல்லை, எவ்வளோ ஒன்றா சாதிக்க முடியும். ஆனால் அதை விட்டுட்டு அங்கே போயிட்டு நம்ம தலைவர்கள் துதி பாடுவது இப்படியே நம்ம செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அது 100 பேர் 200 பேர் இருந்தாலுமே சாதிக்க முடியாது. இவ்வளோதாங்க டீலிமிட்டேஷன். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.